குட் பேட் அக்லி திரைப்பட வில்லன் நடிகர் ஷைன் டாம் சாக்கோ படப்பிடிப்பு ஒன்றில் போதைப்பொருள் பயன்படுத்தி தன்னிடம் தவறாக நடந்து கொண்டதாக மலையாள நடிகை ஒருவர் குற்றம் சாட்டிய நிலையில் திரைப்படத்துறையில் பெண்களுக்கு தீர்ப்பாயம் அவசியம் என நடிகை ரஞ்சினி கருத்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தொலைபேசி மூலம் அவர் பேசியதை கேட்கலாம்.
ஷைன் டாம் சாக்கோ இந்த கேஸ் வந்து இன்னைக்கு நேத்துன்னு இல்லை, இது ரொம்ப வருஷமா போயிட்டு இருந்தது. அதாவது அந்த என்னோட டைம்ல வந்து ட்ரக்ஸ் வந்து குறவு. அப்போ ட்ரிங்க்ஸ் ஆனு ஆல்கஹால் ஆனு ஒரு ரெண்டு மூணு ஆர்டிஸ்ட் வந்து கன்சியூம் பண்ணிட்டு செட்ல எல்லாம் ப்ராப்ளம் பண்ணியிருக்கிறாங்க. நான் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண ஒரு ஆளு. அதே மாதிரி இப்பவும் இப்போ வந்து அந்த ஆல்கஹாலுக்கு பகரம் ட்ரக்ஸ் வருது. ஓகே, அப்போ அங்கே அப்படி இருக்கிறச்சே ட்ரைபியூனல் நான் இது இதுக்கு வேண்டி தான் நான் வந்து எப்போதும் நான் ஸ்ட்ராங் ஆயிட்டு அந்த ஹேமா கமிட்டி ரிப்போர்ட்ல இருந்து நான் ரிக்வெஸ்ட் பண்ணது வந்து ட்ரைபியூனல் வேணும்னு. ஏன்னாக்கா இது வந்து நம்மளோட ஃபிலிம் அசோசியேஷன்ல வந்து யாரும் இதை வந்து ஒன்றும் செய்ய மாட்டாங்க, இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி போவோம். இப்ப வந்து நம்ம ரிப்போர்ட் பண்றோம்னு வச்சுக்குவோம், நம்ம மேல வந்து இன்விசிபிள் பேன் வரும், அது நமக்கு தெரியாது. ஏன்னா நிறைய படம் வந்து நமக்கு கரியர் வந்து அப்ப அங்க வச்சுட்டு ஸ்டாப் ஆயிடும். நிறைய ப்ரொடியூசர்ஸ் வந்து போட மாட்டாங்க, ஐயோ இது வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுது, இது வந்து ப்ராப்ளம் அப்படின்னு நம்ம மேல வந்து குற்றம் சாட்டுவாங்க. ஸோ இதெல்லாம் வராம இருக்கிறதுக்கு தான் நான் வந்து விகரஸ் ஆயிட்டு நான் கோர்ட்ல, ஈவன் சுப்ரீம் கோர்ட்ல கூட நான் ஃபைட் பண்றது வந்து இந்த ட்ரைபியூனல் வரணும்னு சொல்லிட்டு நான் ஃபைட் பண்றேன் இப்ப.